அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. முதல் மணம், ஜாதி தடையில்லை. ஜாதி இந்து போயர், பெயர் வனஜா, வயது 41. படிப்பு 5 டிகிரி படித்துள்ளார். ராசி கடகம், நட்சத்திரம் புனர்பூசம், லக்கணம் கன்னி. நிறம் மாநிறம், உயரம் 5.5, எடை 54. அப்பா ஓய்வு, அம்மா குடும்பத் தலைவி, உடன் பிறந்தவர் அண்ணன் ஒருவர், இன்னும் திருமணமாகவில்லை. சொந்த வீடு, இருப்பிடம் கோயம்புத்தூர். எதிர்பார்ப்பு.